நம்ம இப்போ கடிகாரம் செட் பண்ணும்போது போன்ல இருக்கிற டைமை பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணுவோம். ஆனா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கடிகாரம் வந்த நேரத்துல எந்த கடிகாரம் பார்த்து டைம் செட் பண்ணிருப்பாங்க? ஸ்டாண்டர்ட் டைம் இல்ல, இன்டர்நெட் இல்ல, அப்போ எப்படி? சூரிய பகவான் தான் ஃபர்ஸ்ட் டைம் மாஸ்டர். சூரியன் எங்க இருக்குதோ அதை பார்த்து தான் நேரம் செட் பண்ணாங்க. சன் டயல்னு ஒரு கடிகாரம் இருக்கு. அது சூரியனோட நிழலை பேஸ் பண்ணி தான் ஒர்க் ஆகும். அதை பார்த்து தான் மெக்கானிக்கல் கிளாக்ஸ்க்கு டைம் அட்ஜஸ்ட் பண்ணிருப்பாங்க. எயிட்டீன் ஹண்ட்ரட்ஸ் வரைக்கும் ஒவ்வொரு சிட்டிக்கும் ஒரு டைம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. Like Chennai time, Trichy time, Mumbai time எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்திருக்கும். Because Sun position பேஸ்ல தான் டைம் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. சோ ஃபர்ஸ்ட் கடிகாரம் செட் பண்ண பேஸ் சூரியனோட பொசிஷன் தான். சன் எங்க இருக்குன்னு பார்த்து தான் நேரம் பார்த்தாங்க. அப்பவே நம்ம மக்கள் டைம் வைக்க எப்படியெல்லாம் யோசிச்சிருக்காங்க பாருங்க. இந்த ஃபேக்ட் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோக்கு கமெண்ட் பண்ணுங்க.